ஓம் சாந்தி.
ஸ்லோகன், மாஸ்டர் விஸ்வ शिक्षक बनो,
சர்வதேச தியான உலக தியானத்தை முன்னிட்டு அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
समय को शिक्षक नहीं बनाओ.
பிரஜாபிதா பிரம்மா குமாரிகள் ஈஸ்வரி விஸ்வவித்யாலயமானது இந்த இன்டர்நேஷ்னல் யோகா டேவை செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்குறோம்.
அதனால நாம் அனைவருமே கடவுளுடைய மாணவர்கள். அவருடைய கடவுள் நமக்கு ஆசிரியரை கிடைச்சிட்டாங்க. அந்த godly student like the best அப்படின்னு சொல்லுவோம்.
இதில் பார்த்தோம் அப்படின்னா தினமும் இந்த பிரம்மகுமாரிகள் இயக்கத்தில் பயிற்சி செஞ்சுட்டு வந்துட்டுருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே இதில் கிட்டத்தட்ட 100 பேர் எல்லாமே கலந்துருக்குறாங்க.
அதனால மாஸ்டர் உலகத்துக்கே நாம் எல்லாரும் என்ன பண்றோம்? படிப்பினை வழங்கிட்டு இருக்கிறோம். படிப்பினை பகவான்கிட்ட இருந்து கேட்கிறோம். ஆனால் நம்ம காலம் வந்து மாத்துது. கட்டாய சூழ்நிலையில மாறுறோம்னா அது உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசிகளுமே மாறும்.
அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜிலிருந்தும் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கிறாங்க.
அது மனிதன் மட்டும் இல்லை.
விமென்ஸ் பாலிடெக்னிக்லேருந்தும் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இதில் எல்லாம் ஒன்றா கலந்து இந்த தியானத்தை மிக நல்ல சிறப்பான முறையில் எல்லாம் செய்திருக்கோம்.
காலம் மாறுது அப்படின்னா அது எல்லா ஜீவராசியும். ஆனால் கடவுளுடைய வார்த்தையில மாறணும்னா நாம் தான் ஆறறிவுள்ள உயர்ந்த மனிதர்கள். ஸோ அதனால நேரத்தை நம்ம காரணம் இல்லாமல் நம்மளோட வாழ்க்கையினுடைய முன்னேற்றம் மற்றவங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்குது அப்படின்னா அதுதான் உண்மையான படிப்பினை.
இல்லை, உடற்பயிற்சி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. நம்முடைய உடல் சரியாக இருந்தது அப்படின்னா எந்த காரியத்தையும் ரொம்ப நல்லா சீரும் சிறப்புமாக செஞ்சு முடிக்க முடியும். இந்த ஒரு நினைவை முன்னிட்டு தான் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 15 வருஷத்துக்கு முன்னாடி 2015 இது ஆரம்பித்து இந்த தியானங்கிறது, அதாவது ராஜயோகா அப்படிங்கிறதோ, மேலும் அதுக்கு முன்னாடி இந்த உடற்பயிற்சி அப்படிங்கிறதும் செய்துட்டு வந்துட்டுருக்குறாங்க.
மற்றவங்களோட வாழ்க்கைக்கு நாம் செய்யக்கூடிய பெரிய புண்ணிய கர்மா. ஓம் சாந்தி. இந்த நாளை நாம் எல்லாரும் ஒன்றாக இணைந்து சொல்லலாம். பாபா நமக்கு என்ன சொல்றாரு? मीठे मीठे सिकीलधे बच्चों प्रति मात पिता बाप दादा का याद प्यार और गुड मॉर्निंग. रूहानी बाप की रूहानी बच्चों को नमस्ते.
இதில் நமக்கு உடல் மற்றும் ஆரோக்கியத்தோடு மனதினுடைய ஆரோக்கியம் மிக முக்கியமானது அப்படிங்கிறத ஒரு கருத்தில் வச்சு தான் இந்த தியானம்ங்கிறதும் இந்த யோகா பயிற்சி அப்படிங்கிறதும் எல்லாமே செய்திருக்குது.
रूहानी बच्चों की रूहानी बाप दादा को याद प्यार, गुड मॉर्निंग और नमस्ते. அதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, இனிமையிலும் இனிமையான காணாமல் கண்டெடுக்கப்பட்ட குழந்தைகளை குறித்து பரமாத்மாவாகிய நான் உங்களுடைய தாய் தந்தை, என்னுடைய அன்பான நினைவுகள் உங்களுக்கு எப்பொழுது இருக்குது.
இதில் எல்லாருக்கும் தரக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, நம்ம ஹெல்த்து வெல்த்து ஹாப்பினஸ்ஸோடு வாழணும். நம்ம உடலும் ஆகட்டும் மனதும் ஆகட்டும் ஆரோக்கியமாக வாழணும், நல்ல செல்வ வளத்தோடு வாழணும், ஆரோக்கியத்தோடு இருக்கணும், நல்லா மகிழ்ச்சியாக வாழணும் அப்படிங்கிறதான்.
காலை வணக்கம் குழந்தைகளே. உங்களுடைய அன்றாட வாழ்க்கை நல்லதாக அமையட்டும்னு நம்மளுக்கு வாழ்த்துறார். நாமும் சொல்றோம், ஆத்மாக்களாகிய தந்தை சிவ பரமாத்மாவே, நாங்க உங்களோட குழந்தைகள்.
மிக்க நன்றி.
நாங்க எத்தனையோ ஜென்மம் காணாமல் போய் நீங்க எங்களை கண்டு.
ஓம் சாந்தி.